அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும், இந்த கும்பராசிக்காரர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ அல்லது உறவுகள் வகையில் யாருக்காவது ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த கும்பராசி, அதாவது ஒன்றாம் இடத்துல சனி இருந்தால் எதிராளி பத்து நிமிஷம் பேசியதற்கு பிறகுதான் இந்த கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்த சொல்லவே ஆரம்பிப்பாங்க. எல்லா விஷயங்களுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். எங்கே போனாலும் இங்கே தானே வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் தொடர்பு படுத்தி பேசுபவர்களாக இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப சாந்த குணம் கொண்டவங்களும் கூட. அதே மாதிரி உலகம் உருண்டை தானே, எப்படி பார்த்தாலும் எங்கிட்டு போனாலும் இங்கே தானே வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி ஒருவர் சார்பாக பேச ஒரு பக்கமாக எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல் ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தையும் நீதியும் கேட்டு அதன் பிரகாரம் தான் எப்பவுமே இந்த கும்பராசி அன்பர்கள் செயல்படுவாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி நீதிமானான சனி பகவான். அதனால் எப்பவுமே ஒருதலைபட்சமாக இவங்க கேட்டுட்டு ஒரு முடிவெடுக்க மாட்டாங்க. ரெண்டு பக்கமும் எல்லா விஷயத்தையும் கலந்து ஆலோசித்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு சொல்லக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்தி தர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். குடும்பத்திலேயே நல்ல ஒரு வசதி வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இதுனா வரையிலும் மகிழ்ச்சி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. வேலைக்கு செல்லும் நபர் நபராக இருந்தது அப்படின்னா ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக ஒவ்வொரு வேலையும் செய்வீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால மற்றவங்க வந்து உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய மேல் அதிகாரியோட ஆதரவு கூட இந்த டைமு கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக போட்டியாளர்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில். உங்களுடைய பங்குதாரர்கிட்ட இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் படிப்பில் ஆர்வம் குறையிற மாதிரி தோணும். சற்று சிரமத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை படிக்கும்போது ரொம்ப தெளிவாக படிங்க. உங்களுடைய சந்தேகங்களை உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ அல்லது உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களை பொறுத்தவரையிலும் நிறைய சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுடன் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அக்கம் பக்கத்தில் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையில் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. சட்டம் சம்மந்தமான பிரச்சனையில் இந்த டைமு நீங்கள் தலையிட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. யாராவது செஞ்சுட்டு உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்துட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய நாட்கள்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்களும், டிசம்பரில் மூணு, நாலு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதினைந்து, பதினாறு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதனால யோசிக்காமல் எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் ஈடுபடாதீங்க. கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற பிரச்சனையை உங்களால் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். வாழ்க்கை துணையோட நலனில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய நண்பர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த டைமு உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். செவ்வாயால் அவற்றெல்லாம் இருந்து ஒரு சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால ஒரு சில மாற்றங்கள் இதில் வரும். அதே மாதிரி இந்த கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் செவ்வாய் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால செல்வாக்கு படிப்படியாக உயரும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகள் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. வரன் தேடுறவங்க கண்டிப்பாக இந்த முய இந்த டைமு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால இது நாள் வரையிலும் உங்களுடைய வெளிச்சத்துக்கு வராத இருந்த சின்ன சின்ன இந்த மாதத்தில் வெளிச்சத்துக்கு வரும். அதனால் இந்த மாதத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையே டோட்டலாக மாற இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்களை இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். நோயினால் ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டு இருந்தவங்க அந்த நோயெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ள சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுனால ரொம்ப கவனமாக செயல்படுங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய.
முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. மறக்காமல் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.